கொடிகாத்த குமரன் யாரு நம்ம தேசிய நாட்டில்? ஆ, திருப்பூர் குமரன். உன் சொந்த ஊர்
இருக்கிறது திருப்பூருங்க. பூமி விற்கிறது தாராபுரம்.
தாராபுரத்தில் இருக்க பூமியை விற்று தரணும்.
மனைவி பேரில் ஒன்றுங்க, மகன் பேரில் ஒன்றுங்க.
ரெண்டு பேர் மூணு பேர் மொத்தம் கையெழுத்து போட வேண்டியிருக்கு.
வந்து சின்ன மகன் பேர் ஒன்றுங்க, சம்சாரத்து பேர் ஒன்று.
மூணு பேரும் கையெழுத்து போட வேண்டியிருக்கு. அதில் ஒரு இடத்த நான் விற்று தரேன், இன்னொன்று விற்கிறதுக்கு ஒம்பது மாதம் டைம் ஆகும். என்ன செய்யலாம்?
கடன் தொல்லை அதிகமாக இருக்கு.
கால் வந்துட்டு வா. வெள்ளிமலை மன்னவா, வேதம் நீ அல்லவா, விண்ணோர்க்கும் மன்னவா, மூண்டகதை சொல்லவா. வெற்றிவேல் முருகனுக்கு. இந்தாடா எல்லாமே விலை பேசு, கூட இருந்து முடிச்சு தரேன், உன் கடனை தீர்த்து தரேன். மூணு பேரும் கையெழுத்து போடணும்னு சொல்லியிருக்கேன், நீ ரெண்டு பேரும் பத்திரம்னு சொல்லியிருக்கேன். கடைசியில் பார்ப்ப யாரு, நான் தான் ஜெயிப்பேன். போயிட்டு வா. கருப்பசாமிக்கு கோபி, கோபி எல்லை, கோபி எல்லை யாருப்பா? கோபிச்செட்டிப்பாளையம் எல்லை. கோபிச்செட்டிப்பாளையமாக்கா? பொய் புழுதிய கோபி. எந்த ஊரு தம்பி? எந்த ஊரு? ஆ கரெக்டு. டிங் வா. அந்தியூர் பஸ் ஸ்டாண்டுக்கு எதிர்த்தாப்புல ஒரு சின்ன மாடி வீடு இருக்கும், நம்பியூர்.
நம்பியூர்.
அதுக்கு பஸ் ஸ்டாண்டுக்கு எதிர்த்தாப்புல மாடி வீடு இருக்கும். அதுலேருந்து உள்ளே போனால் கர்நாடகாவுக்கு போகக்கூடிய பாதை வரும். வர்ற அந்த எல்லையில் முக்கில் பார்த்தா நான் கருப்பசாமி இருப்பேன். இருக்கனா? கால் வந்துட்டு வா. பார்த்தியா? மூன்றாண்டு காலங்கள் நிறைய பணங்கள் நஷ்டமாகி தொழில் பார்க்க முடியாத வேதனையாகி குடும்பத்துக்குள்ள பிரிவும் மனவேதனையும் அடைந்து வந்திருக்கிறாய். இப்போதைக்கு இழந்த பணமும் வேணும், அடுத்த தொழிலை பார்க்கக்கூடிய நல்ல வழியும் எனக்கு வேணும். அதனால் கருப்பசாமி சட்டப்படி நான் யார்கிட்டையும் மாட்டாமல் என்னையை காப்பாற்றி கொடுன்னு கேட்குறேன். அதானடா?
ஆமாம் சார்.
கால் வந்துட்டு வா. நமச்சிவாயம். திரும்பி பார்த்தா வேற என்னப்பா வேணும்?
தொழில் நல்லபடியாக அமையணும். நஷ்டம் நிறையா இருக்குது.
நான் சொன்னது தானே நீ ரெண்டாம் தரம் சொல்லுத. என்னடா புள்ள கண்ண முடுறா. ஓ இந்தா என்னைய நினச்சி இந்த கனியை கொண்டு வீட்டில் வை, நிறைய தொழில் வரும், பணம் நிறைய வரும்.
பையனுக்கு ஒரு பிரச்சனைங்க, பையனுக்கு ஒரு பிரச்சனைங்க ஆகிட்டு இருந்து.
அதை தனியாக தான் பேசணும். நாளை காலையில் என்னை பார்த்து பேசிட்டு போ. உட்கார். கருப்பசாமிக்கு ஆ வாம்மா, கால் வந்துட்டு வா.
வண்டல் நிலம் போல் பிளவுபட்ட குடும்பத்தை கேட்க வந்த மங்கை. என்னக்கா என்ன வேணும்?
தொழில் வேணும், கடன் பிரச்சனை, கடன் நிறைய இருக்குது.
ம்
கடன்காரர் கூட ம்
பொய்யும் நிறைய இருக்கு, பொய்யும் நிறைய இருக்கு. கால் வந்துட்டு வா.
ம்
என்ன பறவைகள் அதெல்லாம் அங்கேயா? கேட்டு பார்ப்போம். ஓகே, வந்து உட்காரலாம். உன் கடன் பிரச்சனை தீர்றதுக்கு ஆறு மாத காலம் அவகாசம் இருக்குது. அதில் உனக்கு வருமானத்தை வளர்த்து தாரேன், செம்மையாக்கி தாரேன். சரியா? இந்தா கடன் தீரும், புண்ணியமடைந்து ஆனந்தமாக வா. மூன்று முறை என்னைய பார்க்கவா, வெற்றி அடைவாய். கர்மசாமிக்கு கர்மசாமிக்கு கிருஷ்ணகிரி கிட்டுணகிரி
கிருஷ்ணகிரி பக்தர் வாங்க. கிருஷ்ணகிரி.
அவங்க சேர்ந்து வந்திருக்கியா, தனியாக வந்திருக்கியா? என்ன வேணும்?
பையனுக்கு வயிற்று பிரச்சனை, குடல் பிரச்சனை.
காலில் வந்துட்டு வாடா. அப்படி ஒன் சைடாக வலி இருக்குமே, அப்படி கீழே வர வீக்கம் வர்றது மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குமே, அப்படி துரத்தும் பொழுது மேலே இங்கிலியுமா ஏறி வலிக்குமே, வலிக்கா? குடல் இருக்க இடத்துலேருந்து கொஞ்சம் இறங்கி ஒன் சைடு வளர்ந்துருக்கு. சரிண்ணா? ஸ்கேனை பார்த்தேன், எல்லா ரிப்போர்ட்டும் இருக்குது. கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு போனியோ?
பிரைவேட்
கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு போக போறியா, ப்ரைவேட்டுக்கு போய் ட்ரீட்மெண்ட் பார்க்க போறியா?
ப்ரைவேட்டில் ட்ரீட்மெண்ட் பார்த்துருக்கேன்.
பார்த்துருவியா? கால் வந்துட்டு வா. உன் பையனுக்கு இரணியா என் என்ன பெரிய விஷயமா இது? சரியாகிறதுக்கு தானே உன் பிள்ளைங்க கூப்பிட்டு வந்திருக்கிற. வாங்க, காலை கொண்டா. ம் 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 கையை கொடுத்துக்கா. என் கையை கொடுத்துக்காடா, கண்ணை முடிக்கா.
உயிர் விதானத்தை இன்னும் அந்த குடல் தொடவில்லை. இது ஒரு ஆரம்ப ஸ்டேஜ் தான். ஈஸியான ஒரு சின்ன மைனர் ஆப்ரேஷனில் இவன் நல்லாயிடுவான். கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நாட்டு வைத்தியத்தில் குணமாக்கிடலாம், வீட்டு வைத்தியத்தில் குணமாக்கிடலாம் அப்படின்னு கற்பனை பண்ணால் வளர்ந்து வீங்கிரும். புரியுதா? உடனே ஆப்ரேஷன் பண்ணி காப்பாற்றி தரேன், நல்லா ஆக்கிடுவோம். இதுக்கு செய்வனை வச்சு வர வேண்டிய அவசியம் இல்லைம்மா. உள்ள பாசத்தில் என்னத்தையாவது கற்பனை பண்ணிக்கிறாத, ஒன்றுமில்லை.
எனக்கு கோர்ட் பிரச்சனை ஒன்று இருக்குது சாமி.
பக்கத்தில் வா. கோர்ட்டு பிரச்சனையை பௌர்ணமி அன்னைக்கு பேசுவோம். இப்போ இந்த பிரச்சனையை தீர்த்துருவோம் நம்ம. சந்தோஷம், போயிட்டாங்க. கருப்பசாமிக்கு வாம்மா வா. கொண்டு போயிடாதீங்க அங்கேயும். உட்கார்.
தாத்தா மெதுவா தாத்தா
நரம்பியலை போய் பார்த்தோம், நார்மலாக இருக்குன்னுட்டாங்க. என்ன தலையை பக்கத்தில் போய் ஆராய்ச்சி பண்ணோம், ஒன்றும் இல்லை. எலும்புகளை போய் ஆராய்ச்சி பண்ணோம், ஒன்றும் இல்லை. இத்தனையும் ஒன்றும் இல்லை, நார்மலாக இருக்குது. ஏன் இந்த நிலைமை?
ஆறு வருஷமா இருக்குப்பா. நல்லா வருதுன்றாங்க. ஆறு வருஷமா இருக்கு.
ஆனால் ஏன் இந்த நிலைமைன்னு பார்த்தேன். உன் மகனை உள் ஓட்டத்தை போய் பார்த்தேன். உள்ளுக்கு ஒரு அமிலம் சுரந்துக்கிட்டு இருக்கு. புரியுதா? உள்ளே ஒரு அமில சுரப்பி அளவுக்கு மீறி சுரந்துக்கிட்டு இருக்கு. அந்த சுரக்கின்ற தன்மையால் இந்த தசை வீக்கம், நரம்பு நாளங்களில் அழுத்தம். அதை சுரக்க விடாமல் நிறுத்தி தந்ததும் உன் பிள்ளை நல்லா ஆயிடுவான்.
அது மாத்திரை கண்ணு ஆப்ரேஷன் கண்ணு ஆப்ரேஷன்
கால் வந்துட்டு வா. அடுத்த உத்தரவிடே கால் வந்துட்டு வாடா. கக்களி புக்களின்னு கால் வந்துட்டு வாடா பேரப்பிள்ள,
சரி வா. சரி சரி தாத்தா
உன்னை குணமாக்கிடுவோம். என்னடா உட்கார், நல்லா உட்கார்.
நல்லா
இந்தா தாத்தாவை நல்லா நினச்சிக்கா, இந்த கனி சாரை குடிச்சுக்கா, சரியாயிருவ. நீ தொடாதம்மா.
சரி.
என்ன கருப்பசாமி, இந்த பையனுடைய பார்வையை விட்டு இந்தா
கைப்பிடி சாமி.
சிந்தாமக்குடி. ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. இதை தேய்ச்சி குளிச்சுக்கோ. அப்படி மெல்ல மெல்ல வீக்கம் குறைஞ்சி வந்துக்கிட்டே இருக்கும். ஒன்றுக்கு நிறைய போகும், வெளிக்கு நிறைய போகும். பிடிச்சிருவோம் நம்ம. ஓகே. ஓ, இது எனக்கு வேண்டாம் மகளே. இந்தா கருப்பசாமிக்கு. ம், இந்தா வெற்றி கொண்டு காப்பாற்றுறேன். ஓடு. ஓசூர் எல்லை, ஓசூர். எந்த ஊருமா உனக்கு?
கிருஷ்ணகிரி
ஓசூராடா உனக்கு? சரி வா வா, உட்காந்து விபூதி வாங்கிட்டு போ. கால் வந்துட்டு போ. கூப்பிடவே இல்லை.
வந்துட்டான்.
வா. வைக்கிறான் பொடியை கலக்குறான். என்னம்மா வேணும்?
பையன் படிக்கணும்.
உன் பையனை பற்றி இப்படி சுற்றிக்கிட்டு இருந்தேன். உலகம் சுற்று வாலிபன். என்ன வாலிபன்? உலகம் சுற்று வாலிபன். அவனுக்கு படிப்பு மண்டையில் ஏறுறதை விட ஃப்ரெண்ட்ஷிப் தான் அவன் மண்டையில் நிறைய இருக்கும். அல்ல அவனால் உனக்கும் தலை சுற்றும், எல்லாத்துக்கும் டென்ஷன் தான். அவன் மனசை சுத்த விடாமல் நிறுத்தி தந்தா போதுமில்லா. கால் வந்துட்டுவான். ஆடுகின்ற சக்கரமே நான் நில்லென்று நிற்கும் இடத்தில் நிற்பாயாக. ஓம் நமச்சிவாய. வா, படிக்க வைக்கிறேன், மனதை திருத்தி தாரேன், வெற்றி அடைவாய். வா, கால் வந்துட்டு வாடா தம்பி. ஆ. நீதியே நீ இன்னும் இருக்கின்றாயா? நீயும் அந்த கொலைக்களத்தில் மாண்டு விட்டாயா? என்ன நீ வந்தோன்னு இப்படி ஒரு பாட்டு பாடுதேன்? என்னடா தெரியலையோ? உனக்கு என்ன தேவை இப்போ?
கடன் வீட்டில் கடனாக சேர்ந்து கடனாக சேர்ந்து இருக்கு. வீடு புது வீடு கட்டணும். அதுலேருந்து எனக்கு உடம்பு சரியில்லை, அடிக்கடி வர மாட்டேங்குது.
கண்ணை மூடு. நீ வந்து உட்காந்தன என் குதிரை நீதிமன்றத்துக்கு போகுது, புரியுதா? அதனால் நீதிமன்றத்திலேருந்து ஒரு தொடர்பு வரும் அப்படின்னு உத்தரவில் இருக்குது. இப்போ இருக்கக்கூடிய கடன்கள்லாம் வர்றதுக்கு காரணம் உன்னுடைய தொழில் நஷ்டம்தான். இது இயற்கையானது. ஆனால் உடல்நிலை கோளாறுக்கு மட்டும் காரணம் சில தீய சக்திகள், எதிர்மறையான ஆற்றல் உன் மனைக்குள் உண்டு. அதனால் உடல்நிலை மனநிலைகள் எல்லாம் பாதிக்கப்பட்டு அடுத்த விழிப்பில்லாத நிலையில் இப்போ லாக்காயிருக்க. இதிலிருந்து மீட்டி தந்தா போதும்லாம். கால் வந்துட்டுவான். யானை வருது, எங்கே இருக்குது? யானை முகம் கொண்ட இறைவன். விநாயகர் எங்கடா இருக்காரு?
நம்ம இடத்த சுற்றி கோயில்.
கோயில் இருக்கா? சரி, இந்தா இந்த கனியை வீட்டு வாசல்ல துணியில் தொங்க போட்டுக்கோ. இந்த கனியை கொஞ்சம் வெட்டியாய் பூஜை அறையில் வச்சு கும்பிடு. மனதும் வெளிப்படையும் துயர அலைகளும் தீரும். இந்தா உன் கடன் தீரதுக்கு என் பணம் உனக்கு உதவியாக இருக்கும். கருப்பசாமிக்கு கருப்பசாமிக்கு புதுக்கோட்டை, தொண்டைமான் புதுக்கோட்டை.
தொண்டைமான் புதுக்கோட்டை பக்தர் வாங்க. தொண்டைமான் புதுக்கோட்டை பக்தர்கள்.
அட்டேங்கப்பா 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 அட்டேங்கப்பா. கல்யாணம் முடித்து கல் நல்ல பொதுமை நல்லா கேட்டுக்கணும், எல்லாரும் கவ கவனமாக கேளு. கல்யாணம் முடித்து குடும்பத்துக்குள் மன அமைதி குறைவும் மனவேதனையும் அடைந்து வந்திருப்பவர் யார்? யாருக்கு கல்யாணம்? இது யாரு?
மயம் மயம்
இன்னொன்று யாரு? வாங்க பார்ப்போம். உன் வீட்டுக்காரர் எங்கே இருக்காரு? உன் வீட்டுக்காரர் எங்கம்மா இருக்காரு? எங்கே வீட்டாக? இது யாரு? உங்களுக்கு உத்தரவு இல்லை, இவங்களுக்கு தான். அங்கே நில்லுங்க, உங்களை கூப்பிட்றேன். எங்கேயும் பேர வேண்டாம், இங்கேயும் நிற்கலாம். உள்ளுக்கு உள்ளுக்கு நில்லுங்க. வாடா வா, சோமா இருக்கேடா. ஏய், என்னமெல்லாம் பழக்கம் வச்சுருக்கடா கையில்? கையெல்லாம் நடுங்குது. இன்னொரு தடவை கால் வந்துட்டு வா.
ஆசை கிளியே அனார்கலி. இவனுக்கு ஜாதகத்தை போய் பார்த்தீங்களா?
பார்த்தேன்.
டைம் சரியில்லைன்னு சொல்லியிருப்பாங்களே.
ம்.
இவனை வச்சு சில விசாரணைகள் குழப்பங்கள்லாம் வரக்கூடிய நிலைமைகள் இருக்குமே.
ம்.
என்னடா அதுக்கு காரணம் என்ன? கூடா நட்பு கேடாய் முடியும். இதுக்கு கிரகங்கள் ஒரு காரணம். மனநிலைகளை திருத்தி தாரேன், தொழிலை உருவாக்கி வெற்றியாக்கி தாரேன். வேற என்ன வேணும்?
படிக்க காலேஜ் போ ஆறு மாதம் போனோம்.
வருத்தப்படுவீங்க, ஓப்பனாக சொல்லிடுவேன். உனக்கு படிக்க மனசு இருக்கா? ஏன் போகல காலேஜுக்கு? படிப்பு ஏறல. என்ன நீ இவனை படிக்க வைக்கணுமுங்க?
படிக்க வைக்கணும்.
நடக்காது. காலில் வந்துட்டு வா, வேலைக்கு அனுப்பு. வீணாக பணத்தை செலவழித்து அவனும் போய் கட்டு. டிங் தம்பி வாடா, உன்னுடைய நண்பர்களால் உனக்கு சில பிரச்சனைகள் ஏற்படும், சட்டப்படி விசாரணைகள் ஏற்படும், சில குழப்பங்கள் லாக்காகுவ. அதிலிருந்து உன்னை காப்பாற்றணும், வெற்றியாக்கி தரேன். தாப்பனும் நீயும் எதிரியாக மாற வேண்டிய விதி இப்பொழுது நடந்து கொண்டிருக்கிறது. மனதை அடக்கிக்கொள். வேற என்ன வேணும் உனக்கு?
எனக்கு பணம் வேணும், கடனா இருக்கு.
அப்படி கேளு என் பிள்ளை. இந்தா உன் கடனை தீர்த்து தரேன், பணத்தை வாங்கி தரேன். மெட்ராஸ் போகணும்னு சொல்லுவான், அனுப்பிடாத. போகணும்னு சொல்லுவான், அனுப்பக்கூடாது. இல்லை அப்படி நல்லா கருப்பசாமிக்கு புதுக்கோட்டை எல்லை தாயும் மகளும், தாயும் மகளும். நான் பெண்பால் சொல்லிருக்கேன், பெண்பால். தாயும் மகளும். ஆமாம், தாயும் மகள். நீங்கள் புதுக்கோட்டையா? புதுக்கோட்டை தானே? சந்தேகமா எதுவும்? ஆ, அது யார்? தந்தை யாரா? கால் வந்துட்டு வாங்க. என்ன வேணுமா? என்னப்பா வேணும்?
குலதெய்வம் தெரியணும்.
அது ஒன்று தான் கேள்வியா?
குடும்ப கஷ்டம் தீரணும்.
பொறுமையார், அது ஒன்று தான் கேள்வியா? இப்போ அது இல்லாமல் தான் உங்களுக்கு இந்த பிரச்சனையா?
பிரச்சனை நிறையா இருக்குது.
நான் பின்ன இப்போ அதை பார்த்து என்ன செய்ய போகிறேன்னா,
கையெடுத்து கும்பிடணும்.
கையெடுத்து கும்பிடணும். என்னையை கும்பிட்டுக்கா.
சரிங்க.
ஏன் சொன்ன என்னையை கும்பிட்டுக்கான்னு? நான் யாரு?
கருப்பு.
உனக்கு குலதெய்வம் நான் தாண்டா கருப்பசாமி.
சரிங்க.
அங்கே ஓரத்தில் ஒருத்தி இருப்பா பேச்சுத்தாய் காளியம்மை.
சரிங்க.
இந்த மூணையும் நீ கும்பிட்டுக்கிட்டா உன் குலதெய்வம் விஷயம் ஓகே.
சரிங்க.
இப்போ மூன்று வருஷ காலமாக தொழிலில் மன வருத்தம் இருக்கும், நிறைய பண நஷ்டங்கள் நடந்து கொண்டு இருக்கும். புரியுதா? ஒவ்வொரு வார்த்தைகளும் மனதில் ஊசியை கொண்டு குத்துறது மாதிரி இறங்கிக்கிட்டே இருக்கும். இப்போ இருக்கிற இடத்த மாற்றணும் அப்படிங்கிற சிந்தனை மண்டையில் ஓடும். இதுக்கு கிரகமாக நிலைமையான தெரியாமல் கிடந்து முட்டிக்கிட்டு அலைவீங்க. இதுதான் உண்மை. கால் வந்துட்டு வாங்க. ஓ போனா பண்ணுமியா? பக்தர்களுக்கு மட்டும்தான் சொல்லியிருக்கணும்னு நினச்சிக்கலையோ?
கட்டுமனையில் பிரச்சனை.
இருக்குங்கிறதுனால தான் மாற்றணும்னு சொல்கிறேன். புரியுதா? இவ்வளோ நீட்ட தகடும் மண்டை ஓடும் சா சுடுகாடு சாம்பலும் ஓதி எறியப்பட்டிருக்கு. பன்றி பன்றி வருது, பன்றி அந்த எல்லையில் கிடக்கு. இதனால் இந்த நிலைகளை நான் மாற்றி தாரேன், வெற்றியாக்கி தாரேன். இவன் வாழ்வுக்கு ஒரு தெளிவை கொடுத்துருவோம். சரிண்ணா? வேற என்ன வேணும் உனக்கு?
படிப்பு நல்லா இதாக
படித்து நீ உத்தியோகத்துக்கு போயிடுவ, சந்தோஷமா இரு.
பையனுக்கு
பையனை கூட்டு வா, ஜெயிச்சு தாரேன். இந்தா
கடன் வந்து ரொம்ப
நேத்திருந்தேன், இந்த அப்படி பணம் தாரேன், கண்ணை மூடு. ஐயனே குபேரா, இந்தா புண்ணியமுடை வாய் மகளே, பக்கத்தில் வந்து வாங்கிக்கலாம். அண்ணன் தம்பி உறவு முறை கிழிந்ததம்மா கிழிந்ததம்மா. பாட்டு நல்லா இருக்கானே? ஏமனே நல்லா இருக்கு?
அண்ணன் தம்பி உறவு.
யாருக்கெல்லாம் கிழிந்து தானே இருக்கு? இந்தா அவங்கள நம்பாதப்பா, நீ உழைச்சிக்கா, நீ விளைச்சிக்கா, உன் பொண்டாட்டி பிள்ளைய காப்பாற்றிக்கா. தாத்தா சொன்னது எதுவும் தப்பா? நியாயமா இல்லையா? சந்தோஷமா இருங்க. அதுக்கு வேற வழி பண்ணி தரேன். நாளை காலை என்னை பார்த்து போ. போயிட்டாங்க. கருப்பசாமிக்கு நல்ல பாட்டா. தாயும் மகனும், புதுக்கோட்டை எல்லை, தாயும் மகனும். இந்த பையனுக்கு சட்டையெல்லாம் துவைச்சு கொடுக்க மாட்டீங்களா? ஆ, அவன் இப்படி அழுக்காக்கிடுவானோ? அப்படியா? என்னப்பா என்ன வேலை பார்க்க?
வீட்டில் இருக்கேன்.
அப்படியா? கால் வந்துட்டு வா.
ஆ ஆ வா பக்கத்தில், பக்கத்தில் வாடா. காது கேட்காம உட்காந்துருக்கிய. கல்யாணம் முடிச்சியால? எங்கே இருக்கா பொண்டாட்டி? எங்கே இருக்கான்?
இல்லை.
ஏன்? ஆ
ஆக்சிடென்ட் ஆகிட்டேன், அதில் கிடச்சிட்டா தவறி
அதுல இருந்தாவா
தவறிட்டான்,
தவறிட்டானா பொண்டாட்டி?
இறந்துட்டான்.
உங்கள் அம்மாவுக்கு தாப்பன் கணவன் இல்லை, உனக்கு மனைவி இல்லை. விதி எப்படி விளையாடுகிறது புரியுதா? கண்ண மூடு, கால் ஒன்று, நீ உட்கார், நீ கால் வந்துட்டு வா. நீதிமன்றத்தில் வழக்கு யாருக்கு? புதுக்கோட்டை நீதிமன்றத்தில் வழக்கு முன்னால் வரலாம். புரட்டாசி மாதம் இருபத்தி மூணாம் தேதியோடு இவனுடைய கெட்ட நேரம் முடியுது. ஐப்பசிக்கு பிறகு இவனுக்கு ஒரு புதிய வாழ்க்கையை நம்ம தேர்ந்தெடுப்போம். அதில் இவனுடைய உடல்நிலைகளும் நல்லாகும், இவனுடைய தொழிலும் நல்லாகும். இப்போ மனநிலைகள் கொஞ்சம் சரியில்லாமல் கொஞ்சம் குழப்பமான நிலைகளில் உட்கார்ந்துருக்கான். அதை சரியாக்கி தரேன். என்ன, யார்கிட்டையும் கடன் கொடுக்காத, பணம் கேட்பாங்க கொடுக்காத.
கடன்
அதை ஏன் சொல்லாமல் விட்டுருக்கேன்? மனநிலைகள் குழப்பிருக்கோன்னு கொஞ்சம் விட்டு பிடிப்போம், சரியா? அதனால தான் நான் சொல்லலை. நான் அவன் நிற்கும் போதே சொன்னேன், கையெல்லாம் நடுங்குது, என்னடா பழக்கம் வச்சுட்டு நிற்காத நிற்கலையா, கொஞ்சம் விட்டு பிடின்னு சாமி சொல்லிட்டார். பொறுமையாக இருடா, ரொம்ப குடிக்கக்கூடாதுப்பா, சற்று பொறுமையாக இரு.
கடன்.
உனக்கு புரட்டாசி இருபத்தி மூணாம் தேதி வரை டைம். கடனத்துக்கு ரூபா வந்துட்டேன், போ.